வணக்கம். கை வைத்தியம். நாம் வீட்டில் செய்யக்கூடிய சிறு சிறு கை வைத்தியங்களை பற்றி இப்போது பார்ப்போம். நெஞ்சு சளிக்கு தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வைத்து ஆற வைத்து நெஞ்சில் தடவ சளி குணமாகும். தலைவலிக்கு ஐந்தாறு துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு, இரண்டு லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாக போட்டால் தலைவலி குணமாகும். தொண்டை கரகரப்புக்கு பால் மிளகு, திப்பிலி, ஏலரிசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பு குணமாகும். தொடர் விக்கலுக்கு நெல்லிக்காய் இடித்து சாறு பிழிந்து தேன் சேர்த்து சாப்பிட்டால் தொடர் விக்கல் தீரும். வாய் நாற்றம் சட்டியில் படிகாரம் போட்டு காய்ச்சி ஆற வைத்து அதனை ஒரு நாளைக்கு மூன்று வேளை வாய் கொப்பளித்து வந்தால் வாய் நாற்றம் போகும். உதட்டு வெடிப்புக்கு கருப்பு ச கரும்பு சக்கையை எடுத்து எரித்து சாம்பலாக்கி அதனுடன் வெண்ணெய் கலந்து உதட்டில் தடவி வர உதட்டு வெடிப்பு குணமாகும். அஜீரணம். ஒரு டம்ளர் தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, ஜீரகம் மூன்றையும் கொதிக்க வைத்து ஆற வைத்து வடிகட்டி அந்த சாறை குடிக்க அஜீரணம் சரியாகும். குடல் புண்ணுக்கு மஞ்சளை தணலில் இட்டு சாம்பலாகும் வரை எரிக்க வேண்டும். மஞ்சள் மஞ்சள் கறி சாம்பலை தேன் கலந்து சாப்பிட குடல் புண் ஆறும். வாயு தொல்லைக்கு வேப்பம்பூவை உலர்த்தி தூளாக வெந்நீரில் உட்கொள்வதால் வாயு தொல்லை நீங்கும். ஆறாத வயிற்றுப்புண் நீங்கும். வயிற்று வலிக்கு வெந்தயத்தை நெய்யில் வறுத்து பொடி செய்து மோரில் குடிக்க வயிற்று வலி நீங்கும். மலச்சிக்கல். செம்பருத்தி இலைகளை தூள் செய்து தினமும் இருவேளை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தீரும். சீதபேதி. மலை வாழைப்பழத்தை நல்லெண்ணெயில் சேர்த்து சாப்பிட சீதபேதி குணமாகும். பித்த வெடிப்புக்கு கண்டங்கத்திரி இலை சாறை ஆலிவ் எண்ணெயில் காய்ச்சி அந்த வெடிப்பு உள்ள இடத்தில் பூசி வந்தால் பித்த வெடிப்பு குணமாகும். மூச்சு பிடிப்புக்கு சூடம், சுக்கம், சுக்கு, சாம்பிராணி, பெருங்காயம் இவைகளை சம அளவு எடுத்து சேர்த்து வடித்த கஞ்சியில் கலக்கி மறுபடியும் சூடுபடுத்தி மூச்சு பிடிப்புள்ள இடத்தில் மூன்று வேளை தடவினால் பிடிப்பு அகன்றுவிடும். சரும நோய்க்கு கமலா ஆரஞ்சு தோலை வெயிலில் காய வைத்து பொடி செய்து தினமும் சோப்புக்கு பதிலாக உடம்பில் தேய்த்து குளித்து வர சரும நோய் குணமாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.